ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஹைப்பர் சென்சிட்டிவாக இருப்பவர்களுக்கு சைனஸ் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு அதிகம் உள்ளதா சொல்லப்படுது. சைனஸ் மூக்கின் பக்கத்தில் இருப்பதால மூக்கு வழியே அந்த காற்று பைகளை வைரஸ், பாக்டீரியா தொற்று, தூசிகள் நுழைந்து அலர்ஜி ஏற்படுத்தி சளி, மூக்கில் நீர்வடிந்து கொண்டே இருப்பது, தும்மல், இருமல், ஜலதோஷம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் எனவும் சொல்லப்படுது. சைனஸ் பிரச்சனை முன்பு அலர்ஜி இருப்பவர்களுக்கு மட்டுமே இருந்ததா சொல்லப்படுது. இப்போ சுற்றுச்சூழல் மாசு காரணமா சைனஸ் பிரச்சனை பலருக்கும் வருவதா சொல்றாங்க. சைனஸ் பிரச்சனை மரபா வரக்கூடிய வாய்ப்புள்ளதெனவும் சொல்லப்படுது. தாத்தா தந்தைக்கு இருந்தா அது அவங்களுடைய குழந்தைகளுக்கும் வர வாய்ப்பு இருப்பதா சொல்றாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய தூசி, சமையல் செய்யும் போது வரக்கூடிய வாசனையின் போது சிலருக்கு தும்மல் வரும். தொடர்ந்து தும்மல் வருபவர்களுக்கும் இந்த வாய்ப்பு அதிகம் உள்ளதா சொல்றாங்க. மனதளவில் அமைதியாகவும் பதற்றம் இல்லாதவர்களுக்கும் இந்த சைனஸ் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு குறைவு எனவும் ஆய்வில் கூறப்பட்டுள்ளது. சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க ஒரு சில உணவுகளை தவிர்க்க வேண்டும், ஒரு சில உணவுகளை சேர்க்க வேண்டும் என சொல்றாங்க. அப்படி சைனஸ் பிரச்சனை அலர்ஜி இருக்கிறவங்க பால் பொருட்களை தவிர்க்க வேண்டும் என சொல்றாங்க. இனிப்பு பொருட்களை குறைக்க வேண்டும் என சொல்றாங்க. வெள்ளை சர்க்கரையை கட்டாயம் எடுத்துக்கொள்ளக்கூடாது என சொல்றாங்க. நீர்வகை காய்கறிகளான சுரைக்காய், பீர்க்கங்காய் போன்றவற்றையும் தவிர்க்க வேண்டும் என சொல்றாங்க. தவிர்க்க முடியாத நேரத்தில் அதில் மிளகுத்தூள் சேர்த்து சாப்பிடலாம் என சொல்றாங்க. எல்லா வகையான உணவுகளையும் மிளகு சேர்த்து சாப்பிடலாம் என சொல்றாங்க. ஜீரக தண்ணீரை அதிகம் குடிக்கலாம் என சொல்றாங்க. கொத்தமல்லி, புதினாவை அவசியம் சாப்பிட வேண்டும் எனவும் சொல்றாங்க. உணவை தாளிக்கும் போது ஜீரகத்தை சேர்ப்பது அவசியம் என சொல்றாங்க. சிட்ரஸ் பழங்களை தவிர்த்து விட்டு மற்ற பழங்களை அதிகம் சாப்பிடலாம் எனவும் சொல்றாங்க. மோர் அதிகம் குடிக்கலாம் என சொல்றாங்க. மூலிகை பொடிகளை தலைக்கு பயன்படுத்தலாம் என சொல்றாங்க. தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம் எனவும் சொல்றாங்க. உங்களுக்கு சைனஸ் பிரச்சனை இருந்தா இந்த விஷயங்களை கருத்தில் கொள்வது நல்லது என சொல்றாங்க.